ஆன்றோர்கள் சான்றோர்கள் நிறை அவைதனிலே யாருக்கு முதல் வணக்கம்? ஆன்றோர்கள் சான்றோர்கள் நிறை அவைதனிலே யாருக்கு முதல் வணக்கம்? சிந்தை தடுமாறும் வேளைதனில் விக்கினம் தீர்க்கும் விநாயகன் துணை கொண்டேன். சிந்தை தடுமாறும் வேளைதனில் விக்கினம் தீர்க்கும் விநாயகன் துணை கொண்டேன். மாங்கனி பெற்றிடவே, மாங்கனி பெற்றிடவே தாய் தந்தை சுற்றி வந்து, மாங்கனி பெற்றிடவே தாய் தந்தை சுற்றி வந்து அவரே உலகம் என அவனிக்கு உணர்த்தியவர் எம்பெருமான் துணை கொண்டு முதன்மை விருந்தினரை வணங்கினால், முதன்மை விருந்தினரை வணங்கினால் சபைதனை வணங்கியதாம். முதன்மை விருந்தினரை வணங்கினால் சபைதனை வணங்கியதாம். வணங்கினோம் முதன்மை விருந்தினரை, வணங்கினோம் முதன்மை விருந்தினரை. கவிக்குயில்கள் நிறை அவைதனிலே, கவிக்குயில்கள் நிறை அவைதனிலே கவியே அறியா கரிக்குயில் யான். கவிக்குயில்கள் நிறை அவைதனிலே கவியே அறியா கரிக்குயில் யான். கவி பாட வந்துவிட்டேன் கவியரங்க நடுவனாய், கவி பாட வந்துவிட்டேன் கவியரங்க நடுவனாய். மன்னிப்பீர் என்னை நீவீர் எல்லாம், மன்னிப்பீர் என்னை நீவீர் எல்லாம். கன்னிக் கவிகளாய் எம் பிள்ளைகள் கவி பாடும் துடிப்பில் வந்துவிட்டார். கன்னிக் கவிகளாய் எம் பிள்ளைகள் கவி பாடும் துடிப்பில் வந்துவிட்டார். இவர்கள் அவைதனிலே உயர்ந்திடவே, இவர்கள் அவனிதனில் உயர்ந்திடவே சிறந்திடவே வாழ்த்திடுவீர் போற்றிடுவீர். இவர்கள் அவனிதனில் உயர்ந்திடவே சிறந்திடவே வாழ்த்திடுவீர் போற்றிடுவீர். Sun TV, Sakthi TV, Vijay TV, Jaya TV எல்லாம் நிறைந்துள்ள எங்கள் திருநாட்டில். Sun TV, Sakthi TV, Vijay TV, Jaya TV எல்லாம் நிறைந்துள்ள எங்கள் திருநாட்டில் சற்றே செவிசாய்த்து நம் கவியரங்கை கேட்க வந்தவரை, சற்றே செவிசாய்த்து நம் கவியரங்கை கேட்க வந்தவரை வாழ்த்துவதா வணங்குவதா, ஐயோ பாவம் இவர் என்று வருத்துவதா அறியேன். வணக்கம். லக்ஷ்மி ஸ்டோர், நாச்சியார்புரம் கண்டு கொண்டேன். அரண்மனை கிளி தேவதையை கண்டேன். பிரியாத வரம் வேண்டும். இனிய இரு மலர்கள் இரட்டை ரோஜா, ஈரமான ரோஜாவே, செம்பருத்தி திருமகள் பூவே பூச்சூடவா, இனியா, சுந்தரன் நானும் சுந்தரி நீயும், தாலாட்டு, ஓர் ஊரிலே ஓர் ராஜகுமாரி, எதிர்நீச்சல் கல்யாண வீடு, அருவி கயல் சுந்தரி, இவை போதாதென்று பிக் பாஸ்.
இவை பார்க்கும் வேளை மறந்து, இவை பார்க்கும் வேளை மறந்து சின்ன சிட்டுக்குருவிகள் கவி பாடும் கவியரங்கை காண என, சின்ன சிட்டுக்கள் கவி பாடும் கவியரங்கை காணவென நேரம் ஒதுக்கி வந்திட்ட சபையோர்க்கு முதல் வணக்கம். நாரி பிடிப்பிலே நான் கவி பாடும் தவிப்போடு அரங்கிலே இவர்கள். நாரி பிடிப்பிலே நான் கவி பாடும் தவிப்போடு அரங்கிலே இவர்கள். என் குரலோ தொடித்தலை விழுந்தண்டினன் குரலாய் முழங்கிடும் சிங்கங்களாய் இவர்கள் குரலோ. என் குரலோ தொடித்தலை விழுந்தண்டினன் குரலாய் முழங்கிடும் சிங்கங்கள் இவர்கள் குரல். கல் கொண்டு தஞ்சை பெருங்கோவில் கண்டு விஞ்சுகின்ற புகழ் கண்டோர் நாம். கல் கொண்டு தஞ்சை பெருங்கோவில் கண்டு விஞ்சுகின்ற புகழ் கொண்டோர் நாம். சொல் கொண்டு காப்பியங்கள் நாடகங்கள் அப்பாடா எத்தனை எத்தனை இலக்கியங்கள் கண்டவர்கள் நாம். சொல் கொண்டு காப்பியங்கள் நாடகங்கள் அப்பாடா எத்தனை எத்தனை இலக்கியங்கள் கண்டவர்கள் நாம். இன்று சொல் கொண்டு மாளிகையை அமைக்க நாம் வந்தோம். இன்று சொல் கொண்டு மாளிகையை நாம் அமைக்க வந்தோம். வாழுவதற்காய் நாம் அமைத்த மாளிகைகள் காணாமல் நாளை போய்விடலாம். வாழுவதற்காய் நாம் அமைத்த மாளிகைகள் காணாமல் நாளை போய்விடலாம். கால ஓட்டத்தில் நாம் மறந்து போய்விடலாம். கால ஓட்டத்தில் நாம் மறந்து போய்விடலாம். இன்று நாம் அமைக்கும் மாளிகையோ நாம் வாழவல்ல. இன்று நாம் அமைக்கும் மாளிகையோ நாம் வாழவல்ல. வாழும் வகை சொல்ல, வாழ்வு சொல்ல, வாழ்வதற்காய் போராடும் நம்மவர்கள் வாழ்தல் சொல்ல. வாழும் வகை சொல்ல, வாழ்வு சொல்ல, வாழுதற்காய் போராடும் நம்மவர்கள் வாழ்தல் சொல்ல. அறமெனும் கல்லெடுத்து அத்திவாரம் அமைப்போம். அறமெனும் கல்லெடுத்து அத்திவாரம் அமைப்போம். பண்பாட்டு தூண்களாய் அழகு செய்வோம். பண்பாட்டு தூண்களால் அழகு செய்வோம். பக்தி கூரையால் நமக்கு காவல் செய்வோம். பக்தி கூரையால் நமக்கு காவல் செய்வோம். ஒழுக்கமே மாளிகைக்கு அழகு என்போம். ஒழுக்கமே மாளிகைக்கு அழகு என்போம். கல்வி ஒளியேற்றி அதனுள் நாம் அமர்வோம். கல்வி ஒளியேற்றி அதனுள் நாம் அமர்வோம். வாருங்கள், மாளிகையை நாம் அமைப்போம். அறம் என்னும் கல்லெடுத்து பலம் சேர்ப்போம். இல்லறம் துறவறம் நல்லறம் நம்மறம் என்று அமுத மொழி கொண்டு இசையோடு இசைத்திடவே வருகின்றாள். இல்லறம் துறவறம் நல்லறம் நம்மறம் என்று அமுத மொழி கொண்டு இசையோடு இசைத்திடவே தேனிசையால் வருக தேனிசை, தேனிசையால் வருக தேனிசை இனிமை தமிழால் வருக தருக உன் கவி.
அனைவருக்கும் வணக்கம். சொல்லினால் ஒரு மாளிகை அறம் எனும் தலைப்பிலே கவிபாட வந்தேன் இந்நாளிலே. என் கவியில் ஏதும் பிழை இருந்தால் அவையோரை பொறுப்பீரே, என் கவி வரிகளை கேளீரே. அறம் பொருள் இன்பம் வீடெனவே ஆன்றாமை பூடார்ந்த வரிசையிலே. அறம் பொருள் இன்பம் வீடெனவே ஆன்றாமை பூடார்ந்த வரிசையிலே. திறம்பட அறத்தின் பாதையிலே திகழ்வதுவே நம் வாழ்வின் வழி. திறம்பட அறத்தின் பாதையிலே திகழ்வதுவே நம் வாழ்வின் வழி. அறம் செய்ய விரும்பு என்றென்றே அமுத மொழியாய் அவ்வை தந்தாள். அறம் செய்ய விரும்பு என்றென்றே அமுத மொழியாய் அவ்வை தந்தாள். அறம் எனும் சிந்தனை வந்தாலே அனைவோர் வாழ்வும் சிறந்திடுமே. அறம் எனும் சிந்தனை வந்தாலே அனைவோர் வாழ்வும் சிறந்திடுமே. அறவழி வந்தால் அது இன்பம், அதன் வழி சேர்ந்த பொருள் இன்பம். அறவழி வந்தால் அது இன்பம், அதன் வழி சேர்ந்த பொருள் இன்பம். அறம் நீத்தால் அரசியல் துன்பம், அதுவே பலரின் புகழ் கெடுக்கும். அறம் நீத்தால் அரசியல் துன்பம், அதுவே பலரின் புகழ் கெடுக்கும். அன்பே வாழ்வின் பண்பு என்றோர் அறத்தை வாழ்வின் பயன் என்றார். அன்பை வாழ்வின் பண்பு என்றோர் அறத்தை வாழ்வின் பயன் என்றார். என்று மரத்தை மூச்சு ஆக்கி ஏற்ற முறவே வாழ்வோமே. என்று மரத்தை மூச்சு ஆக்கி ஏற்ற முறவே வாழ்வோமே. அறத்தால் மட்டும் உறவு உயரும், அறத்தால் மட்டும் உணர்வு உயரும். அறத்தால் மட்டும் உறவு உயரும், அறத்தால் மட்டும் உணர்வு உயரும். அறத்தால் அனைத்து சீர்பெருகும், அறமே மூச்சாய் நாம் உயர்வோம். அறத்தால் அனைத்து சீர்பெருகும், அறமே மூச்சாய் நாம் உயர்வோம் என்று என் கவிக்கு முற்று வைத்து விடை பகர்வேன். சபை தனக்கு சிறியோர் தம் கவி செய்கிறோம், பிழைகள் பல இங்கு வரும், ஏற்றம் பல இங்கு வரும். உறவை எம்பிழை பொறுத்து எம் கவி குழாமிற்கு ஆசி தாருங்கள் என்று கூறி முதற்கவியான் விடைபெறுகிறேன். நன்றி.
அறமெனும் சொல்லெடுத்து வைரக்கல்லால் மாளிகைக்கு இவள் அத்திவாரம் விட்டாள். அறம் என்னும் சொல்லெடுத்து வைரக்கல்லால் மாளிகைக்கு இவள் அத்திவாரம் விட்டாள். இவள் கவியில் அறமெனும் சிந்தனை வந்தனவே அனைவோர் வாழும் சிறந்திடுமே. அறமெனும் சிந்தனை வந்தாலே அனைவோர் வாழ்வும் சிறந்திடுமே. என் நெஞ்சை தொட்ட வரிகள், என் நெஞ்சை தொட்ட வரிகள்.
ஒழுக்கமே தமிழர்க்கு உயிராம் என்ற, ஒழுக்கமே தமிழர்க்கு உயிராம் என்ற நம் மாளிகைக்கும் அதுவே உண்மை, நம் மாளிகைக்கும் அதுவே உண்மை. வா தம்பி, அழகு செய்வோம் நம் மாளிகையை. இழந்தவை எவையும் நாம் பெற்றிடலாம், இழந்தவன் ஒழுக்கத்தை பெற்றதுண்டோ? இழந்தவை எவையும் நாம் பெற்றிடலாம், இழந்தவன் எதையும் பெற்றதுண்டோ? ஒழுக்கமே உயிரென்று சிந்தையில் சின்னமாய் நிறுத்தி வாழ்ந்திடும் கிரிஜனே வருக. செந்தமிழ் கொண்டு அழைக்கின்றேன் உன் கவிதருக்கு, செந்தமிழ் கொண்டு அழைக்கின்றேன் உன் கவிதருக்கு.
சொல்லினால் கவி மாளிகை அமைத்து அதில் எம்மையும் இருத்தி அழகு பார்க்கும் நம் நற்றமிழ் ஆசானுக்கும் நம் கவி நடுவருக்கும் நம் பாடசாலை அதிபர் ஆசான்களுக்கும் எம் கவி கேட்க காத்திருக்கும் மாணவர்களுக்கும் என் முத்தமிழ் கவி வந்தனங்கள். ஒழுக்கம் இது வெறும் சொல்லல்ல, எம் வாழ்வின் செயல். உயிரினும் மேலானதாய் நலம் காக்க வேண்டிய உன்னதம் இது. வீட்டில் மகனாக மகளாக சுய ஒழுக்கம் பேணுவோம். பாடசாலையில் மாணவனாய் மாணவியாய் சமூக ஒழுக்கம் பேணுவோம். எங்கும் எப்போதும் நல் மனிதராய் மனித ஒழுக்கம் பேணுவோம். அறிவில் இருந்தும் ஒழுக்கம் இல்லாதவரை மரம் என்றார் வள்ளுவர். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? புரிந்து நடந்திடுவோம். ஒழுக்கத்தின் அடையாளமாய் எத்தனை பேர் வாழ்ந்து காட்டிய மண் இது. இன்று கண்டதே காட்சி கொண்டதே கோலமாகி போனதேனோ. அன்பு ஒழுக்கத்தின் அடிப்படையாகின்றது. இன்று எங்கோ அது என்று தேடுகின்றோம் நாம். ஒழுக்கம் ஒன்று படித்தவரிடம் கூட இல்லை, பாறை ஏறுகின்றது. ஒருவனுக்கு ஒருத்தி என்பது வாழ்வொழுக்கம். அகத்தினை என்றும் புறத்தினை என்றும் ஒழுக்கத்தை வகுத்து வாழ்ந்திய காட்டிய இனம் எம்மினம். இன்று எங்கே எப்படி நடந்து கொள்வது என்று கூட தெரியாத இனம். மெய்ப்பானை இழந்த மாந்தை கூட்டமாய் திரிகின்றோம் ஒழுக்கம் இழந்து. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒழுக்கம் அவசியம் என்பதை புரிந்து நடந்திடுவோம். நல்லொழுக்கம் மிக்க தலைமுறையை நாம் படைக்க நாமே நல் முன்மாதிரிகளாய் நடந்து காட்டுவோம். எங்கு சென்றாலும் எந்த நிலையிலும் ஒழுக்கம் அதை கைவிட மாட்டோம் என்று உறுதி கூறுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
இவன் கவியால் இதயத்தில் முள்ளாய் குத்தியவர்கள், இவன் கவியால் இதயத்தில் முள்ளாய் குத்தியவர்கள். அன்பு ஒழுக்கத்தின் அடிப்படையாகிறது. இன்று எங்கே அது என்று தேடுகின்றோம் நாம். அன்பு ஒழுக்கத்தின் அடிப்படையாகிறது. இன்று எங்கே அது என்று தேடுகின்றோம் நாம். அப்பாடா, என்ன அழகு இப்போதே அமர்ந்திடலாம். அப்பாடா, என்ன அழகு இப்போதே அமர்ந்திடலாம். எனினும் சற்றே பொறுத்திருப்போம், எனினும் சற்றே பொறுத்திருப்போம். அவன் இல்லையேல் அகிலம் இல்லை, அவன் இல்லையேல் அகிலம் இல்லை. மழை வந்தால் வெயில் என்றால் கூரை வேண்டும், மழை வந்தால் வெயில் என்றால் கூரை வேண்டும். பக்தி கூரை அமைக்க இவளை அழைத்திடுவோம், பக்தி கூரை அமைக்க இவளை அழைத்திடுவோம். உள்ளத்தை உருக்கிடும் எங்கள் ஆத்மீகம், உள்ளத்தை உருக்கிடும் எங்கள் ஆத்மீகம். வெள்ளையன் சூழ்ச்சியில் ஆளப்படாத ஆத்மீகம், வெள்ளையன் சூழ்ச்சியில் ஆளப்படாத ஆத்மீகம். பக்தி நெருக்கி நாம் விடை கொடுத்தோம், பக்தி நெருக்கி நாம் விடை கொடுத்தோம். பகட்டு வரைக்கு நாம் குடை பிடித்தோம், பக்தி நெருக்கி நாம் விடை கொடுத்தோம், பகட்டு வரைக்கு நாம் குடை பிடித்தோம். தமிழ் மேல் கொண்ட பக்தியே இவள் அரசி தமிழுக்கு, தமிழ் மேல் கொண்ட பக்தியே இவள் அரசி தமிழுக்கு. வருக தமிழரசியே, உன் கண்ணி தமிழால் அமைத்திடுக பக்தி கூரை. வருக தமிழரசியே, உன் கன்னி தமிழால் அமைத்திடுக பக்தி கூரை.
இது கற்களால் கட்டிய மாளிகை அல்ல, கவி சொற்களால் கட்டிய மாளிகை. இது கற்களால் கட்டிய மாளிகை அல்ல, கவி சொற்களால் கட்டிய மாளிகை. சொற்களால் ஏடு மாளிகை கட்டிய கவியரங்கு நடுவிற்கும் எம் ஆசானுக்கும் நன்றி சொல்லி வருகிறேன் என் கவிக்கு, நன்றி சொல்லி வருகிறேன் என் கவிக்கு. பக்தி பற்றும் பாசமும் விசுவாசமும் பணிவும் பக்தியின் அடிப்படையில் கடவுள் மீது வருவது மட்டும் பக்தி அல்ல. மனித வடிவில் நடமாடும் கடவுளராம் நம் மாதா பிதா குரு மீதும் வர வேண்டும். மனித வடிவில் நடமாடும் கடவுளராம் நம் மாதா பிதா குரு மீதும் வர வேண்டும். உண்மை பக்தி, நாயன்மார் பக்தி நமக்கு நல்ல பன்னிசை பாக்களை தந்தது. ஆழ்வார்கள் பக்தி எமக்கு அளவில்லா பாசுரங்கள் தந்தது. பதிபக்தி என்று சொன்னார் அன்று காரைக்கால் அம்மையார் செய்ததும் அதுதான். இன்றைய பதிபக்தியில் திருமணமான சில மாதங்களிலே நீதிமன்றத்தில் நிற்கின்றது. இன்றைய பதிபக்தியில் திருமணமான சில மாதங்களிலே நீதிமன்றத்தில் நிற்கின்றது. என்ன செய்ய? கல்வி கடலில் பயணிக்கும் நாம் எம் பெற்றோரை, கற்பிக்கும் குருவை, கல்வி தரும் கல்லூரியை பக்தி செய்வோம். கல்வி கடலில் பயணிக்கும் நாம் எம் பெற்றோரை, கற்பிக்கும் குருவை, கல்வி தரும் கல்லூரியை பக்தி செய்வோம். பக்தி என்பது வேஷம் அல்ல, பகட்டும் அல்ல. ஆத்மார்த்தமாய் உள்ளத்தில் மலர்வதும் உயிரையும் கொடுக்க சித்தமாய் இருப்பது கண்ணப்பர் வரலாற்றில் கண்டோம் அதை நாம். அனுமானின் பக்தியிலும் ஆண்டாளின் பக்தியிலும் எமக்கு சொல்லித் தரும் பாடங்கள் பல. இப்படி புராணங்களும் இதிகாசங்களும் காட்டி நிற்கின்ற பக்தியின் பேரெல்லைகள் பல கண்ட பண்பாட்டின் சொந்தக்காரர் நாம் என்பதை மறந்து இன்று பக்தியின் பெயரால் ஏதேதோ நடத்துகிறோம். இங்கு பக்தியின் பெருமை உணர்ந்து பக்தியாய் நடந்து கொள்வோம். பாரினில் நாம் என்று சொல்லி முடிக்கிறேன் என் ஆசான் பக்தி மிக்க கவிதைக்கு நன்றி.
கல்வி கடலில் பயணிக்கும் நாம், கல்வி கடலில் பயணிக்கும் நாம் எம் பெற்றோரை, கற்பிக்கும் குருவை, கல்வி தரும் கல்லூரியை. கல்வி கடலில் பயணிக்கும் நாம் எம் பெற்றோரை, கற்பிக்கும் குருவை, கல்வி தரும் கல்லூரியை பக்தி செய்வோம். எம் நெஞ்சை உருக்கிடும் உயிர் வரிகள், எம் நெஞ்சை உருக்கிடும் உயிர் வரிகள். கூரையும் வந்திட்டு குதூகலம்தான் பலம் வேண்டும். கூரையும் வந்திட்டு குதூகலம்தான் பலம் வேண்டும். பண்பாட்டால் தான் அமைக்க அழைக்கின்றேன் இவனை, பண்பாட்டால் தான் அமைக்க அழைக்கின்றேன் இவனை. மண்ணை பண்படுத்தி பயிர் வளர்த்தோம், மனதை பண்படுத்தி உயிர் காத்தோம். மண்ணை பண்படுத்தி பயிர் வளர்த்தோம், மனதை பண்படுத்தி உயிர் காத்தோம். பாடறிய வீண் பகட்டெல்லாம் பண்பாடாய் நாம் கொண்டோம். பாடறிய வீண் பகட்டெல்லாம் பண்பாடாய் நாம் கொண்டோம். பண்பின் சிகரமாய் எம் சமூகம் மிளிர்ந்திடவே, பண்பின் சிகரமாய் எம் சமூகம் மிளிர்ந்திடவே. பண்ணோடு இசைபாடும் ஜாலங்கள் பல கொண்டு, பண்ணோடு இசைபாடும் ஜாலங்கள் பல கொண்டு வர்ணமூட்டும் வர்ணயாளனி வருக. பைந்தமிழால் உன் கவிதருக, வர்ணயாளனி வருக, பைந்தமிழால் உன் கவிதருக.
அனைவருக்கும் வணக்கம். சொல்லினால் ஒரு மாளிகை அமைத்து சொல்ல வந்தோம் நற்கவிகள். சொல்லினால் ஒரு மாளிகை அமைத்து சொல்ல வந்தோம் நற்கவிகள். கவி உலகில் இது எம் கன்னி முயற்சி, கவி உலகில் இது எம் கன்னி முயற்சி. வழிகாட்டிய அதிபருக்கும் ஆசானுக்கும் நன்றி. கவி நடுவர் தான் பணிந்து கவி கேட்க காத்திருக்கும், கவி நடுவர் தான் பணிந்து கவி கேட்க காத்திருக்கும் ஆசான்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம் சொல்லி வருகிறேன். என் கவிக்கு தரப்பட்ட சொல் பண்பாடு, பலர் இங்கு தன்பாடு. என் கவிக்கு தரப்பட்ட சொல் பண்பாடு, பலரிங்கு தன்பாடு முகநூலில் மட்டும் பலரே பைத்தியங்களாகி வலம் பெறும் வேலைதனில், முகநூலில் மட்டும் பலரே பைத்தியங்களாகி வலம் பெறும் வேலைதனில் நேற்று இருந்ததும் பண்பாடு வாசங்கே தேடுகின்றேன், நேற்று இருந்ததும் பண்பாடு வாசங்கே தேடுகின்றேன். தமிழ் பண்பாட்டின் பெயரால் எத்தனை எத்தனை இருந்தன எம்மிடம், தமிழ் பண்பாட்டின் பெயரால் எத்தனை எத்தனை இருந்தன எம்மிடம். பெரியோரை மதித்தலும் வந்தோரை வரவேற்று விருந்தோம்பல் செய்தலும், பெரியோரை மதித்தலும் வந்தோரை வரவேற்று விருந்தோம்பல் செய்தலும், நன்றி மறவாமையும் ஆடைகளும் அலங்காரமும் பெண்மையே போற்றியதாம், நன்றி மறவாமையும் ஆடைகளும் அலங்காரமும் பெண்மையே போற்றியதாம். ஒருவனுக்கும் ஒருத்தியாய் என எத்தனை இருந்தன, ஒருவனுக்கும் ஒருத்தியாய் என எத்தனை இருந்தன. பண்பாட்டா எம்மிடம் என்று கண்டதே காட்சியாகி காண்போனே, பண்பாட்டா எம்மிடம் என்று கண்டனே காட்சியாகி காண்போனே. வாழ்க்கையாகிய கருவிகளுக்கு அடிமையாயம் வாழ்வு, வாழ்க்கையாகிய கருவிகளுக்கு அடிமையாயம் வாழ்வு. இதனால் இன்று அலங்கோலங்களே அலங்காரங்களாகி போன பண்பாட்டு வாழ்வு, இதனால் இன்று அலங்கோலங்களே அலங்காரங்களாகி போன பண்பாட்டு வாழ்வு. அக வாழ்வை மறந்து முகநூலை நீ திறந்து, அக வாழ்வை மறந்து முகநூலை நீ திறந்து, அங்கு மட்டும் வாழ்கிறது புது பண்பாடு, அங்கு மட்டும் வாழ்கிறது புது பண்பாடு. ஆணையால் தீட்டுவதும் பொய்களை உண்மையாக்கி, ஆணையால் தீட்டுவதும் பொய்களை உண்மையாக்கி, லைக் வாங்கி வாழ்வதும் இங்கு புது பண்பாடாக்கி, இப்படியும் பண்பாடு மறந்த மண்ணில் ஆங்காங்கு இன்னும் எங்கள் பண்பாட்டை மறவாது பேணும் மனிதர்கள் சிலராவது இருப்பதால் தான் இங்கு இன்றும் பண்பாடு வாழ்கிறது என்போம். கண் போன்றது எங்கள் பண்பாடு, கண்ணாடிகளுக்காக கண்களை இழக்கலாமா? சிந்தித்து செயற்படுவோம் களிகேட்டு. கண் போன்றது எங்கள் பண்பாடு, கண்ணாடிகளுக்காக கண்களை இழக்கலாமா? சிந்தித்து செயற்படுவோம் களிகேட்டு. நன்றி.
பலரிங்கு தன்பாடு முகநூலில் மட்டும் பல நேரம் பைத்தியங்களாகி பலம் பெறும் வேளைதனில் நேற்றிருந்த பண்பாட்டு வாழ்வெங்கே தேடுகின்றேன். பலர் இங்கு தன் பாடு முகநூலில் மட்டும் பல நேர பைத்தியங்களாகி வலம் பெறும் வேளைதனில் நேற்றிருந்த பண்பாட்டு வாழ்வெங்கே தேடுகின்றேன். மனம் நெருக்கும் இவன் வரிகள், மனம் நெருக்கும் இவன் வரிகள். அழகான மாளிகையை அமைத்து விட்டோம், அழகான மாளிகையை அமைத்து விட்டோம்.
இருளே யார் இருப்பார், இருளே யார் இருப்பார்? உங்கள் ஆதங்கம் கேட்கிறது, உங்கள் ஆதங்கம் கேட்கிறது. ஒளியேற்ற வேண்டும் வா மகளே, ஒளியேற்ற வேண்டும் வா மகளே. நிலையான செல்வம் தன்னை கொண்டு என்றும் அணியாது ஒளிர்விடும் தீபமேற்ற, நிலையான செல்வம் தன்னை கொண்டு என்றும் அணியாது ஒளிர்விடும் தீபமேற்ற, கலையாத புன்சிரிப்பும் மாறாத அன்பும், கலையாத புன்சிரிப்பும் மாறாத அன்பும் குறையாது வழங்குகின்ற மகளே, குறையாது வழங்குகின்ற மகளே பஸ்மிகாவே வருக, இளமை தமிழ் கொண்டு கவிதருக. பஸ்மிகாவே வருக, இளமை தமிழ் கொண்டு கவிதருக.
அனைவருக்கும் வணக்கம். சொல்லினால் ஒரு மாளிகை கல்வி எனும் தலைப்பினிலே கவி பாட வந்தேன் இம்மேடையிலே. சொல்லினால் ஒரு மாளிகை கல்வி எனும் தலைப்பினிலே கவி பாட வந்தேன் இம்மேடையிலே. வாழ்க்கைக்கு தேவையான கல்வியின் மகத்துவத்தின் வரிகளை கவிகளாக சிந்துகின்றேன் கேளுங்களே. வாழ்க்கைக்கு தேவையான கல்வியின் மகத்துவத்தின் வரிகளை கவிகளாக சிந்துகின்றேன் கேளுங்களே. கல்வி எனும் உயிர் மூன்றெழுத்து கலங்கரை விளக்காய் ஒளிந்திடுமே. கல்வி எனும் உயிர் மூன்றெழுத்து கலங்கரை விளக்காய் ஒளிந்திடுமே. எல்லோரும் இதம் தடம் பற்றி ஏற்றம் பெற்று நிமிர்ந்திடுவோம். எல்லோரும் இதம் தடம் பற்றி ஏற்றம் பெற்று நிமிர்ந்திடுவோம். அறியாமை இருள்தனை அகற்றி அறிவு ஒளியை எம்முள் ஊட்டி, அறியாமை இருள்தனை அகற்றி அறிவு ஒளியை எம்முள் ஊட்டி, பிறரில் நின்றும் தனித்துவமாக பெருமை சேர்ப்பது கல்வி என்றோ. பிறரில் நின்றும் தனித்துவமாக பெருமை சேர்ப்பது கல்வி என்றோ. வெள்ளம் கள்வர் பகைவர் தம்மால் வெல்ல முடியாத பெரும் செல்வம். வெள்ளம் கள்வர் பகைவர் தம்மால் வெல்ல முடியாத பெரும் செல்வம். அள்ள அள்ள குறைவு எட்டா ஆற்றலோங்கும் வளர் செல்வம். அள்ள அள்ள குறைவு எட்டா ஆற்றலோங்கும் வளர் செல்வம். இந்த ஊர் அந்த ஊர் பேதமின்றி இந்த உலகே சொந்தம் என்று. இந்த ஊர் அந்த ஊர் பேதமின்றி இந்த உலகே சொந்தம் என்று. வந்தனை புரிந்து பிறர் வாழ்ந்த அசைகள் சேர்ப்பது கல்வி என்றோ. வந்தனை புரிந்து பிறர் வாழ்ந்த அசைகள் சேர்ப்பது கல்வி என்றோ. இந்த பிறப்பில் கற்ற கல்வி இனி தொடர் ஏழு பிறப்பிலுமே. இந்த பிறப்பில் கற்ற கல்வி இனி தொடர் ஏழு பிறப்பிலுமே. வந்து பெருமை செய்யும் என்றால் வளமுறு பெரும் செல்வம் கல்வி என்றோ. வந்து பெருமை செய்யும் என்றால் வளமுறு பெரும் செல்வம் கல்வி என்றோ. கல்வியின் பெருமைதனை சொல்ல சொல்ல என் ஆசை கூடுதன்றோ? கல்வியின் பெருமைதனை சொல்ல சொல்ல என் ஆசை கூடுதல்லோ? என்ன செய்ய, தந்த நேரம் போதவில்லை, விடை கோருகின்றேன் உங்களிடம். தந்த நேரம் போதவில்லை, விடை கோருகின்றேன் உங்களிடம். வாய்ப்புக்கு நன்றி கூறி என் கவி முடிக்கின்றேன்.
வந்தனை புரிந்து பிறர் வாழ்த்த வகைகள் சேர்ப்பது கல்வி என்றோ? வந்தனை புரிந்து பிறர் வாழ்த்த வகைகள் சேர்ப்பது கல்வி என்றோ? இவள் கவியில் உள்ளம் உவக்கும் வரிகள் இது. இவள் கவியில் உள்ளம் உவக்கும் வரிகள் இது. ஒளியும் வந்திட்டு இனி என்ன, வாருங்கள் மங்களம் பொங்க மனையில் நாம் செல்வோம். ஒளியும் வந்திட்டு இனி என்ன, வாருங்கள் மங்களம் பொங்க மனையில் நாம் செல்வோம். சீச்சி எம் மாளிகைக்குள் செல்வோம். சீச்சி எம் மாளிகைக்குள் செல்வோம். நேரம் இங்கே செல்வதனால் கவியரங்கை நிறைவு செய்வோம். நேரம் இங்கே செல்வதனால் கவியரங்கை நிறைவு செய்வோம். கன்னி கவிகள் கொண்டு கன்னி முயற்சியாய், கன்னி கவிகள் கொண்டு கன்னி முயற்சியாய் உருவெடுத்த எம் கவியரங்கு, உருவெடுத்த எம் கவியரங்கு. பிழைகள் பல கொண்டாலும், பிழைகள் பல கொண்டாலும் உம் பிள்ளைகளாய் பொறுத்திடுவீர். பிழைகள் பல கொண்டாலும் உம் பிள்ளைகளாய் பொறுத்திடுவீர். எம் பள்ளி சிறார்கள் கவியரங்கோடு பட்டிமன்ற விற்பன்னராய் திகழ்ந்திடவே, எம் பள்ளி சிறார்கள் கவியரங்கோடு பட்டிமன்ற விற்பன்னராய் திகழ்ந்திடவே, நலன் விரும்பிகளே பழைய மாணவரே, நலன் விரும்பிகளே பழைய மாணவரே, ஆக்கமும் ஊக்கமும் அளித்திடுவீர், ஆக்கமும் ஊக்கமும் அளித்திடுவீர். எம் பிள்ளைகள் பாரினில் உயர்ந்திட வழி சமைப்பீர். எம் பிள்ளைகள் பாரினில் உயர்ந்திட வழி சமைப்பீர் என்று வேண்டுதல் கூறி அவையோர் தன்னை வணங்கி விடை பெறுகின்றோம். அவையோர் தன்னை வணங்கி விடை பெறுகின்றோம்.